பொதுவாகவே எல்லாரும் என்ன பண்றாங்க அதை பார்த்து தான் நம்மளும் அதை ஃபாலோ பண்றோம். ஒரு இடத்துல நீங்க சும்மா பாருங்க, ஒரு இடத்துல கொஞ்சம் கூட்டமா இருந்துன்னா நம்ம வண்டி ஆட்டோமேட்டிக்கா நிக்குது. அதே இது ஒரு ஆள் தனியா நின்னாங்கன்னா வண்டி ஆக்சிலேட்டர் தனியா நிக்கிறாங்க, ஏதோ பிரச்சனை. கூட்டமா அப்படின்னாலே நம்மளை அறியாம அந்த இடத்துல ஒரு ஈர்ப்பு இருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, திரளான பேர்களை பின்பற்றாத. திரளான பேர்கள், எல்லாரும் அப்படித்தானே போறாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, இங்க பாரு, நாடு ஓடும் போது கூட ஓடணும். ஆண்டவர் வந்து சொன்னாரு, இங்க பாரு, என் நினைவுகள் என் வழிகள். அப்ப நம்ம அவர் ஆல்ரெடி வந்து எல்லாமே செட் பண்ணிட்டார். அவர் காலத்தையும் சமயத்தையும் மாற்றுவாரே தவிர காலத்துக்கு ஏற்றாற் போல் மாறுகிறவர் அல்ல. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் என்ன பிளஸ் பண்ணணும், ஆண்டவர் என்ன பிளஸ் பண்ணணும்னு நம்ம எல்லாம் விரும்புறோம். ஆனா நம்ம எந்த பாதையில நிக்கிறோம், எந்த பாதையில நிக்கிறோம்? ஆதாமே நீ எங்க இருக்கிறாய் கேட்கிறாருன்னா ஆண்டவரால ரீச் பண்ண முடியல ஆதாம. இவ்வளவுக்கு ஆண்டவர் வந்து அவன் இருக்கிற ஏதேன் தோட்டத்துக்கு இறங்கி வருகிறார். இது அவருடைய இரக்கத்தை காண்பிக்கிறது, அவருடைய தயவை காண்பிக்கிறது. ஆனாலும் ஆதாம ரீச் பண்ண முடியாத அளவுக்கு அந்த கான்டாக்டை விட்டு, அந்த தொடர்பை விட்டு அவன் வெளியே நிற்கிறான். நம்ம லைஃப்ல இது மட்டும் வந்துடவே கூடாது. நான் வெகு ஜனங்கள் செய்யறது போல நானும் செய்யறேன் அப்படின்னா என் மேல ஒருவேளை எகிப்தின் தானியம் கிடைக்கலாம், ஆமே, கூடவே ஆகாரம் வருவா, நமக்கு தெரியாது. எகிப்துல என்ன வேணாலும் கிடைக்கலாம். அங்க போய் எகிப்துல நீங்க பாத்தீங்கன்னா ஆபிரகாம் ஒரு பொய் சொல்லி வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு. ஏன்னா அது அவனா தெரிந்தெடுத்த பாதை. நம்மளா தெரிந்தெடுக்கிற பாதையில நிறைய பொய் சொல்ல வேண்டி இருக்கும், நிறைய நிறைய சமாளிக்க வேண்டி இருக்கும். இது தேவன் நியமிக்கிற பாதையில ஆண்டவர் வந்து இப்படி கொண்டு போகவே மாட்டார். அவர் சத்திய ஆவியானவர். ஆமே, நிறைய ஆபிரகாமா இருந்தாலும் நம்மளா ஒரு பாதையை தெரிந்தெடுத்தா நம்ம நிறைய இப்படி எல்லாம் நம்மள மாற்ற வேண்டி இருக்கிறது. ஆமே, வெகு ஜனங்கள் துன்மார்க்கருடைய வாழ்க்கையை பார்க்கும்போது எனக்கு அவங்க மேல பொறாம வந்துச்சுன்னு ஆசாப் சொல்றான். ஏன்னா அவங்க நினைக்கிறதெல்லாம் நடக்குது, அவன் கண்கள் எடுப்பாய் பார்க்குது. இதனால என்ன ஆகுது? சங்கீதம் 73:10 ஆசாப் வேதனையோடு சொல்லுகிறார், ஆகையால் அவருடைய ஜனங்கள் இந்த வழியாகவே திரும்புகிறார்கள், தண்ணீர்கள் அவர்களுக்கு பரிபூர்ணமாய் சுரந்து வரும்.
திரும்புகிறார்கள். பரிபூரணமாய் சுரந்து
அவங்க எல்லாம் ஏய் இந்த ஆசா போல நம்ம பரிசுத்தம் தேவன் சொல்லிட்டு இருந்தா நம்ம லைஃப் தேராது. என்ன பாரு அவன் பாரு அவன் ட்ராக்கை பிடிச்சு போயிட்டா நம்மளும் ஈஸியா செட்டில் ஆயிரலாம் அப்படி சொல்லிட்டு போறாங்க. அவங்க போறாங்க, அவங்களுக்கும் தண்ணீர் எப்படிதான் கிடைக்குது? பரிபூர்ணமா கிடைக்குது, பரிபூர்ணமா கிடைக்குது. கிடைக்கிறது மட்டும் இல்ல, அடுத்த வசனத்துல அவங்க என்ன சொல்றாங்க? தேவனுக்கு அது எப்படி தெரியும், உன்னதமானவருக்கு அதை பற்றி அறிவு உண்டோ என்று சொல்லுகிறார்கள்.
அறிவு உண்டு.
பல நேரத்துல நாம கூட அப்படிதான் சொல்றோம். ஆண்டவருடைய வார்த்தை வந்து நல்லா புரிந்து கொள்ளுங்கள், தேவனுடைய வார்த்தை உலக வழக்கத்துக்கு ஒத்து இருக்கவே இருக்காது. அதனாலதான் ஜனங்கள் அதை என்ன காரியமா எண்ணி தள்ளினாங்களா? அந்நிய காரியமா எண்ணி தள்ளினார்கள். இந்த உலக வழக்கத்துக்கு ஆண்டவருடைய வார்த்தை ஒத்திருக்கவே இருக்காது. அதனாலதான் அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், சொந்தமானவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படிலாம் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆமென். நீ இங்கே குடியிரு. ஆமென். தேவ நடத்துதல். அநேகர் இந்த நம்ம பல நேரத்தில் இதெல்லாம் என்ன தெரியும், ஆண்டவருக்கு என்ன தெரியும், அவர் பாட்டுக்கு பேசிட்டு இருப்பார். ஆமென். உனக்கு கொஞ்சம் பலன் இருந்து நீ என் நாமத்தை மறுதலியாதபடியால். ஆமென். பாருங்க, எல்லாரும் பஞ்சகாலம் வந்ததும் தங்களுக்கு சரி என்று தோன்றுகிற இடத்துக்கு போனாங்க. அப்படிதான் நகோமி குடும்பம் எங்க போனாங்க? மோவாபுக்கு போனாங்க. பெத்லகேம்ல பஞ்சம் வந்தது. ஆனா போவாஸ் அங்கேயே இருந்துட்டார். போவாசும் போயிருக்க வேண்டியதானே? இல்ல, என்ன இருந்தாலும் பெத்லகேம்னாலே அப்பத்தின் வீடு. இன்னைக்கு பஞ்சமா இருந்தாலும் நாளைக்கு அப்பா சந்திப்பார். ஆகாரம் என்னும் ஆதரவு கோலினால் சந்திப்பார். அவன் அப்படியே உட்கார்ந்துட்டா பாருங்க. ஆமா, அடுத்த நாள் இப்படி போயிட்டு வந்தவங்க எந்த வயல்ல தான் வந்து நிக்கிறாங்க தெரியுமா? அவர் சமூகத்தை விட்டு ஒருத்தன் விலகாம இருக்கிறான் தெரியுமா? இன்னைக்கு அவன் தரித்திரனா இருக்கலாம், ஆனா பலவீனன் பலவான் என்று சொல்வான், தரித்திரன் இத்திடுவான், தேவனின் செயல் இதுவே நமக்கா நன்றி. என்ன ரொம்ப ஆச்சரியப்படுத்துற காரியம், கொஞ்சம் பணத்துக்காக ட்ராக் மாறி போன ஒரு சீஷன் உண்டு. யார் தெரியுமா? யூதாஸ். அவன் ஃபர்ஸ்ட் ட்ராக் மாறி இருக்க மாட்டான். அவன் நினைச்ச ஒரு காரியம் நடந்திருந்தான். எந்த காரியம்? ஒரு அம்மா இயேசுவின் பாதத்துல வந்து உக்காந்து இந்த பரிமள தைலத்தை உடைச்சி ஊத்துவாங்க. ஊத்தும் போது இவருக்கு கண்ணு உறுத்திட்டே இருக்கும். ஆமென். இத வித்து என்ன பண்ணலாம்? தரித்திரர் கொடுக்கலாம். இதை வித்தாலே அந்த பணம் யார் கையில தான் போகும்? ஏன்னா அவர் தான் யாரு? ட்ரெஷரர். அவர் டிசைட் பண்ணுவார் என்ன வாங்கலாம், என்ன பையில போடலாம். அவர் கண்ணு உறுத்திட்டே இருக்கு. அந்த காரியத்துக்கு மட்டும் ஆண்டவர் ஓகே சொல்லி இருந்தாருன்னா இவன் ட்ராக் மாறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்காது. நீங்க 4 சுவிசேஷத்தை 4ஐயும் சேர்த்து படிக்கணும் எப்பவுமே. அப்பதான் அந்த ஃபுல் பிக்சரே கிடைக்கும். இந்த சம்பவம் ஆண்டவர் சொல்லுவார், நீ அவளை தொந்தரவு பண்ணாத, அவளை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் காரியத்தை வந்து ஆண்டவர் வந்து ஃபுல் ஸ்டாப் வைக்கிறார். அதுக்கப்புறம் தான் அவன் எழும்பி போவான். ஆமென். இவர்கிட்ட இருந்துட்டு இருந்தாலும் சம்பாதிக்க முடியாதுப்பா, நம்ம ஒரு ஆஃபர் இருக்கு, 30 வெள்ளி காசு போயிட்டு வரோம். ஆனா மற்ற சீஷர்கள் யாருமே உட்காந்துட்டாங்க. நீங்க பெந்தேகோஸ்து நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடக்கும் பாருங்க. அந்த சம்பவத்தை பாத்தீங்கன்னா என்ன தெரியுமா? எல்லாரும் தங்களுக்கான ஆஸ்திகள் எல்லாம் விற்று எங்க கொண்டு வந்து வச்சாங்க தெரியுமா? அப்போஸ்தலருடைய. இப்ப மட்டும் யூதாஸ் இருந்திருந்தாங்க. நீ இன்னைக்கு எது பெருசா பாக்குறியோ அதை அவர் உன் காலு கீழே கொண்டு வந்து வைப்பார். இன்னைக்கு எது நமக்கு ரொம்ப ப்ரெஷியஸா? ஆமே, ஹல்லேலூயா. நீ தரித்திரு. இன்னைக்கு இதுக்காகவே நிறைய பேர் ட்ராக் மாறி போறாங்க, ட்ராக் மாறி போறாங்க. ஆனா என்ன ஒரு வேதனைன்னா, ஆமே, யூதாஸ் வாங்கின 30 வெள்ளி காசுல ஒரு சிங்கிள் டீ கூட குடிக்கல. அந்த 30 வெள்ளி காசையும் தூக்கி எறிஞ்சானா அதை வந்து ஒண்ணுமே பண்ணல. ஆனா அப்போஸ்தலர்கள் பாருங்க, அவங்களுக்கு எல்லாமே ஒரு குறைவு இல்லாம, ஒரு குறைவு கிடையாது. ஹல்லேலூயா. இன்னைக்கு நமக்கு எட்டாததெல்லாம் நாளைக்கு நம்ம காலு பக்கத்துல. ஆசீர்வதிக்கிறது ஆண்டவருக்கு மேட்ரு கிடையாது. ஆண்டவருக்கு மேட்ரு நான் எந்த ட்ராக்ல நிக்கிறேன், இது ரொம்ப முக்கியம். மார்க் 1:12 சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்து ஆவியின் ஏவுதலினாலே ஆவியானவர் அவரை வனாந்திரத்துக்கு போகும்படி ஏவினார் அப்படின்னு இருக்கு. லூக்கா 2:27 சிமியோனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் ஆவியின் ஏவுதலினாலே தேவாலயத்துக்கு வந்திருந்தான். அப்போ நம்மளை யார் தெரியுமா ஃபோர்ஸ் பண்ணணும்? நம்ம யாருடைய கைடன்ஸ்ல இருக்கணும் அப்படின்னா ஹோலி ஸ்பிரிட்டுடைய கைடன்ஸ்ல இருக்கணும். இதை நான் கொஞ்சம் கொஞ்சம் அழுத்தி பேசும்படி விரும்புகிறேன். ஏனென்றால் ஆவியின் ஏவுதல், ஆவியின் ஏவுதல் சொல்றோமே, எந்த ஆவியின் ஏவுதல்? அது ரொம்ப முக்கியம், அது ரொம்ப முக்கியம். ஆமென். பாருங்க, இந்த எசேக்கியேல் 13 அதனுடைய 3வது வசனத்துல அதை ஒரு விஷயம் வாசிக்கிறீங்களா? எசேக்கியேல் 13:3. கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது,
கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, தாங்கள் ஒன்றும் தரிசியாதிருந்தும் தங்களுடைய ஆவியின் ஏவுதலை பின்பற்றுகிற
இங்கே தங்களுடைய ஆவியின் ஏவுதலை பின்பற்றுகிற
மதிகெட்ட தீர்க்கதரிசிகளுக்கு ஐயோ.
மதிகெட்ட தீர்க்கதரிசிகளுக்கு இங்கேயும் ஒரு ஆவியின் ஏவுதல் இருக்கிறது. அத இங்கே சொல்லப்பட்டிருக்கிற ஆவியின் ஏவுதல்னா எந்த ஆவியின் ஏவுதல் தெரியுமா? தங்களுடைய அவன் பரிசுத்த ஆவியின் ஏவுதல்னு ஒண்ணு இருக்கிறது, நம்முடைய ஆவியின் ஏவுதல்னு ஒண்ணு இருக்கு. தாவீதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் இஸ்ரவேல் ஜனங்களை லெக்கம் பார்க்கும்படிக்கு யார் ஏவினாரா? சாத்தான் ஏவினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சாத்தானுடைய ஏவுதல் ஒண்ணு இருக்கிறது.